விஸ்வநாத்தோட 100, அந்த கான்ட்ரவர்ஷியல் வாக் அவுட் கவாஸ்கர்து, அதுக்கு அப்பாற்பட்டு கபில் தேவோட ஃபைஃபர். ஐகானிக் பிளேயர் இன்னித்து ஜென்ரேஷன் அன்பார்ச்சுனேட்லி கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கான். டாப் இந்தியன் லெவன்ல, ஆல் டைம் லெவலில் எல்லார் லெவன்லையும் விஸ்வநாத் இருக்கு போகிற நம்பர் 4ல. கோலி மாதிரி அந்த ஒரு ஸ்லாட்டு, சச்சின் மாதிரி ஸ்லாட்டு. பட் ஆர்டிஸ்டிக் ஜீனியஸ். பேட்டில் படுற மாதிரி இருந்தது, ஒரு 100 வரா மாதிரி 70 அதோ அந்த விசினிட்டியில் வரைச்ச ஒரு எல்பிடபிள்யூ ஷவுட்டு, அம்பையர் அவுட்டு கொடுத்தோன்னே Gavaskar was simmering with rage. லில்லியோ யாரோ ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸும் நல்லா ஒரு மவுத் ஃபுல்லாக வேர்பல்ஸ் கனாபனான் ஸ்லெட்ஜ் பண்ணுவாங்க, கெட்ட வார்த்தை பேசுவாங்க.
ஆமா.
ஏற்கனவே run off form, out of ஃபார்ம்லேருந்து வந்து ஸ்கிராம்பிள் பேக் பண்ணி ஃபைட் பண்ணி ஆடுற கவாஸ்கருக்கு இரிட்டேஷன் பாயிலிங் பாயிண்ட்டுக்கு போயிட்டு, இன்னைக்கு மாடர்ன் டே கிரேட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் மெக்ரா இல்லை கிலஸ்பி ஏர்லியர் ஜென்ரேஷனுக்கெல்லாம் வந்து கேஸ்ப்ரோவிச்சுக்கெல்லாமே லில்லி தான் குரு. லில்லியோட ஃபேமஸ் இது என்னன்னா, அது முதுகு வந்து எலும்பே உடஞ்சிருதுன்னு நினைக்கிறேன். வர்ச்சுவலி கோலி ரஹானே எல்லாம் போறச்ச கூட எப்போ பார்த்தாலும் எல்லாருமே அந்த ஏர்லியர் ஜென்ரேஷன் கண்டிப்பா 81 மெல்பர்ன் கபில் தேவ் காலை உடைச்சு 5-4 எடுத்ததை பத்தி ரெமனைஸ் பண்ணாதவனே இருக்கவே மாட்டான்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ராட்ல, அதாவது இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் போய் பல மேட்சஸ் விளையாடின former cricketer and commentator Pattabi sir தான் நம்ம கூட இருக்காங்க. இது என்ன இந்த இன்டர்வியூ எதை பற்றினது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரிக்கெட் அப்படின்னாலே அதுக்கு நிறைய வரலாறு இருக்குது, நிறைய ஐகானிக் மேட்சஸ் இருக்குது. இப்போ எல்லாருமே இந்த ஜென்ரேஷனில் குட்டியாக விளாட்ற இந்த டி20 மேட்சஸ் அப்படி இப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். பட் 60s, 70s, 80ஸ்லலாம் நிறைய ஐகானிக் மேட்சஸ் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம சார் கூட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
சார், இப்போது நம்ம மொதல் மேட்ச்சு, அதாவது இந்த எபிசோடுக்கு ஒரு சூப்பர் மேட்சாக நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன்னா, சுனில் கவாஸ்கர் வந்து எனக்கு இது நான் அந்த மேட்ச்லாம் பார்த்துருக்க மாட்டேன், அப்போ பிறந்திருக்க கூட மாட்டேன். பட் சம்டைம்ஸ் அந்த விஷுவல்லாம் பார்க்கும்போது சுனில் கவாஸ்கர் ஒரு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ கொடுத்துருவாங்க. அவர் பாட்டுக்கும் ஏற்ற மாதிரி நான் ஸ்ட்ரைக்கர் கூட போய் பேசிட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்துடுவார். இப்போ அது எதனால் நடந்துச்சு? அந்த மேட்சஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா எப்படி?
அது அஃப்கோர்ஸ் அந்த காலத்தில் நீங்கள் சொல்றது 81 சதர்ன் ஹெமிஸ்பியர் சம்மர் 80-81 மாதிரி அந்த சீசன், ஆஸ்திரேலியன் சீசன் பற்றி சொல்கிறீங்க. மூணாவது கேம் அது மெல்பர்னில், iconic Melbourne ground, huge ground, இன்றைக்கும் ஹியூஜ் தான், என்றைக்குமே ஹியூஜ், நல்லா பேட்டர்னேஜ் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி நிறைய ஒரு ப்ரீசீடிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது, ஒரு சப் பிளாட்ஸ் மாதிரி சொல்லலாம். Gavaskar was simmering with rage. அந்த நீங்கள் அந்த வாக் அவுட் போது எல்பிடபிள்யூ தப்பாக கொடுத்துட்டாருன்னு அவர் ஃபீல் பண்ணிட்டு தான் அவர் அந்த வாக் அவுட் ட்ராமா ஆச்சு. முக்கியமான விஷயம், கவாஸ்கர் அந்த மேட்ச் வரத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா சீரீஸில் முன்னாடி 2 கேம் ஆடினாங்க. I think so Adelaide and சிட்னியில். அடிலைடில் சந்தீப் பாட்டில் அட்டகாசமாக ஒரு செஞ்சுரி அடிப்பார். ஆனால் கவாஸ்கர், விஸ்வநாத் தான் அப்போ ஃபேமஸ் பிளேயர்ஸ். வெங்சர்கர் இருந்தார். மொஹிந்தர் நோட்டபிளி Mohinder Amar யா, குண்டப்பா விஸ்வநாத்.
You mean Gundappa Viswanath?
அவர் 1400 அடிச்சார். இந்தியாவுக்கு 91 டைம்ஸ் ஆடி 6080 ரன்ஸ் ஆடிட்டு கூட ஒரு கம்பேக் கூட கொடுக்கல அவருக்கு. லெஜெண்டரி பிளேயர், ஐகானிக் பிளேயர். இன்னித்து ஜென்ரேஷன் அன்பார்ச்சுனேட்லி கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கான். டாப் இந்தியன் லெவனில், ஆல் டைம் லெவலில் எல்லார் லெவன்லையும் விஸ்வநாத் இருக்கு போகிற நம்பர் 4ல். கோலி மாதிரி அந்த ஒரு ஸ்லாட்டு, சச்சின் மாதிரி slot, but artistic genius. But மெயினாக கவாஸ்கரை பற்றி வந்துருவோம். ஸோ கவாஸ்கரும் he suffered four failures. அந்த டூரில் வெங்சார்கர் இருந்தார். சந்தீப் பாட்டில் மும்பை சேர்ந்தவர், அடிலைட்டில் 100 அடிப்பார். அப்புறம் நான் சொன்ன மாதிரி மொஹிந்தர் அமர்நாத் அன்பார்ச்சுனேட்லி வாஸ் டிராப்ட் அந்த டூர். யஷ்பால் சர்மான்னு ஒருத்தர் இருந்தார். வேர்ல்ட் கப்பில் அட்டகாசமாக ஆடி அவரும் of course is no more now. So அதான் அந்த ஸ்குவாட் 81. சென்னை சேர்ந்த பரத் ரெட்டியும் டி ஸ்ரீனிவாசன் ரெண்டு பேர் இருந்தாங்க. டி வந்து செகண்ட் லெக் ஆஃப் the டூரில் வந்து நியூசிலாந்தில் லாஸ்ட் கேமில் ஒரு கேம் கிடச்சிது சான்ஸ். அவர் குவாலிட்டி பிளேயர். இங்கே நான் நிறைய இங்கே இந்தியா பிஸ்டன்ஸ் ஆடிச்ச ஆடி இருக்கேன், எதிர்க்க ஆடி இருக்கேன் நிறைய. அவர் லாஸ்ட் லெக்ஸில் இருக்கச்சு நான் நிறைய பார்த்துட்டேன். பரத் ரெட்டி of course wicket keeper, second keeper, main keeper Kirmani. அதான் நியூக்ளியஸ் ஆஃப் the side நான் சொல்றேன். கவாஸ்கர் என்டியோர் நாலு ஃபெயிலியர் உங்களுக்கு. டென்னிஸ் லில்லி போலிங்கோ, லென் பாஸ்கோ, நல்ல குவாலிட்டி போலிங் அட்டாக் அவங்களுக்கு. அந்த சமயத்தில் வந்து என்டியோர்ட் ஃபோர் ஃபெயிலியர்ஸ். அப்போ தான் செகண்ட் இன்னிங்ஸில் தான் நீங்கள் சொல்கிறது பேட்டில் படுற மாதிரி இருந்தது. ஒரு 100 வரா மாதிரி 70 அதோ அந்த விசினிட்டியில் வரச்ச ஒரு எல்பிடபிள்யூ ஷவுட்டு, அம்பையர் அவுட்டு கொடுத்தோன்னே கிளியராக பேட்டில் பட்டுதுன்னு மாதிரி இனி யூடியூப்ல நீங்கள் பார்க்கலாம். ஸோ அவர் விசிபிளி டிசப்பாயிண்டட் அண்ட் இரிட்டேட்டடு. அப்போ அம்பையரிங் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் பயங்கர கோல்டு ஸ்டாண்டர்ட்ஸ், பிளாட்டினம் ஸ்டாண்டர்ட்ஸ்னு கிடையாது, நியூட்ரல் அம்பையரும் கிடையாது. அப்போ அவர் ஈ ரெக்கண்ட் உங்களுக்கு ஏதோ பயஸ் இருக்குது, சரியா பார்க்கல அப்படின்ற மாதிரி. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன, கவாஸ்கர் இரிட்டேட் பண்ணிட்டுன்னா அவர் அம்பையர் அவுட் டிசிஷன் கொடுத்தது கூட ஓகே, அந்த 2 நிமிஷம் இரிட்டேஷன் இருக்கும், போயிருப்பாரா இருக்கும். ஆனால் போகிற வழியில் லில்லியோ யாரோ ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸும் நல்லா ஒரு மவுத் ஃபுல்லாக வேர்பல்ஸ் கனாபனான், ஆஸ்திரேலியன்ஸ் are known கனாபனான் ஸ்லெட்ஜ் பண்ணுவாங்க, கெட்ட வார்த்தை பேசுவாங்க.
ஆமா.
அவங்க நிறைய பேருக்கு அவங்க பேசுறது நம்ம புரியலனாலே தேவையில்லைன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கவாஸ்கர் அப்கோர்ஸ் எஜுகேட்டட் கை, இங்கிலீஷ் நல்லா தெரியும்னால அவர் அன்பார்ச்சுனேட்லி அது புரிஞ்சுட்டு ரொம்ப டீப்பாக ஆழமாக ஏதோ கொஸ்டின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது பயங்கர பாயிலிங் கவாஸ்கர். ஏற்கனவே run off form, out of ஃபார்ம்லேருந்து வந்து ஸ்கிராம்பிள் பேக் பண்ணி ஃபைட் பண்ணி ஆடுற கவாஸ்கருக்கு இரிட்டேஷன் பாயிலிங் பாயிண்ட்டுக்கு போயிட்டு ஸோ he just summoned உங்களுக்கு சேட்டன் சௌஹான்.
ம்.
அவரு ஒரு குவாலிட்டி பிளேயர், டெல்லி சேர்ந்தவர். ஸோ அவரை வாங்க, நல்ல ஓப்பனிங் ஸ்டாண்ட். அப்போ second inning salvaging act.
ம்.
First innings தான் குண்டப்பா விஸ்வநாத் 100, 230 ஏதோ அடிப்போம், அவங்க 400 அடிப்பாங்க.
100. இல்ல, அந்த ஸ்கோர் கார்டு பார்த்தேன் சார். அதுல பார்த்தா குண்டப்பா விஸ்வநாத் மட்டும் தான் நிறைய ரன்ஸ் அடிச்சிருக்கா.
கரெக்டாக சொன்னீங்க,
மத்த எல்லாருமே சிங்கிள் டிஜிட் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
அப்சல்யூட்லி. அவர் எப்பவுமே விஸ்வநாத் எல்லாம் அடிக்கிற அன்னைக்கு விஸ்வநாத் அடிக்க மாட்டார். ஒரு இன்னிங்ஸ் எனக்கு கான்டெக்ட்ல டக்குன்னு ஞாபகம், டெல்லியோட கர்நாடகா ஒரு வாட்டி ஃபைனல் 7 நாள் ஏதோ ஃபைனல் ஆடுறோம் ரஞ்சி டிராஃபி 81 80லையோ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வரவன் போகிறவங்களாம் 100 700 ரன் அடிப்பாங்க. டெல்லி அதை ஓவரால் பண்ணி வின் பண்ணுவான். ஆனால் கர்நாடகாவுக்கு விஸ்வநாத் ரெண்டோ மூணோ. ஸோ எல்லாம் அடிக்கிற அன்னைக்கு அவர் He won't gorge. Buffet பவுலிங்காக இருந்தாலும் he won't gorge or pile on பண்ண மாட்டார். யாருமே அடிக்கலைன்னா கிரைசிஸ்னால பிறந்து வந்த மாதிரி அடிப்பார். அதான் விஸ்வநாத் பியூட்டி. அவர் அடித்த 1400ல என்றைக்குமே இந்தியா உதையப்பட்டதில்லைன்றது ஒரு இன்னொரு ஒரு பெரிய சகாப்தம். அது பெரிய தனி லெவல் ஜிஆர் விஸ்வநாத் ஆர்டிஸ்டிக் பிரில்லியன்ஸு அது. பட் இந்த இது கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா சௌஹானையும் சமன் பண்ணிட்டு கூட்டின்னு போயிடுவார். வெரி நியர்லி பவுண்டரி லைனுக்கு போயிடுவார். அப்போதான் விங் கமாண்டர் துரானின்னு உங்களை அந்த காலத்தில் கோச் கீச்செல்லாம் கிடையாது உங்களுக்கு, கிரிக்கெட் மேனேஜர் மாதிரி.
ம். மேனேஜர்.
கிரிக்கெட் மேனேஜரோட மெயினாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ்க்குன்னு ஒரு மேனேஜர், விங் கமாண்டர்னு ஒரு ஆர்மி ஆள். அவர் அழகாக டிப்ளமேட்டிக்காக டக்குன்னு இந்த சென்ஸ் பண்ணி பாய்லிங் பாயிண்ட் போயிடுதுன்னு சொல்லிட்டு பவுண்டரி லைன் ரெண்டு பேர் கிராஸ் பண்ணிட்டானா ஃபோர்ஃபீட் பண்ணுற மாதிரி ஆகிடும் சொல்லிட்டு டக்குன்னு சேஹான் நீ அங்கேயே நில்லுன்னு சொல்லிட்டு கவாஸ்கரை பேசிஃபை பண்ணிட்டு அவர் நெக்ஸ்ட் பிளேயர் உள்ள வெங்சார்கரை இறக்கி விட்டார்னு நினைக்கிறேன். டக்குன்னு ப்ரொசீடிங்ஸ் கொஞ்சம் டீலே ஆச்சு தவிர ஒன்றும் பூதாகரமாக ஒன்றும் பயங்கர இதே ஒரு சிம்மரிங் ரேஜ் கான்ட்ரவர்சி தான் எஸ்கலேட் ஆகாமல் பார்த்துட்டார். இன்ஃப்ளேமபுளாக எஸ்கலேட் ஆகாமல் பார்த்துட்டாரு. யாருன்னு கேட்டிங்கன்னா wing commander Durrani.
Okay sir. இப்போ அதே போல் இந்த மேட்ச்ல நம்ம ஸ்கோர் கார்ட்ஸில் பார்க்கும்போது லில்லியோட பவுலிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருந்திருக்கு. அந்த சீரீஸ்லையுமே அது வந்து பிளேயர் ஆஃப் the series அவராக தான் இருந்திருக்காரு.
ஆமாம்,
இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு லில்லியோட அருமை என்னன்னு தெரியாது. நீங்கள் கொஞ்சம் அதை.
என்ன ஃபேண்டாஸ்டிக் போலுங்க. 70 மேட்சஸில் சம்திங்கில் 355 விக்கெட்ஸ் ஏதோ எக்ஸாக்டாக சொல்லணும்னா இன்றைக்கி மாடர்ன் டே கிரேட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் மெக்ரா இல்லை கில்லஸ்பி ஏர்லியர் ஜென்ரேஷனுக்கெல்லாம் வந்து கேஸ்ப்ரோவிச்சுக்கெல்லாமே லில்லி தான் குரு. பிரெட்லி அவங்க வீட்டிலாம் டிராயிங் போர்ட்ஸு வீட்டிலலாம் வந்து போஸ்டர்னா டென்னிஸ் லில்லி தான் போஸ்டர் இருக்கும். அந்த காலத்தில் ஹேட்லி நியூசிலாந்து பவுலராக ஃபினாமினல் பவுலர். இங்கே எம்ஆர்எஃப் அகாடமிக்கு 87 88ல் வந்து இங்கே ஹெல்ப் பண்ணி செட்டப் பண்ணி ஒரு நியர்லி 10-15 இயர்ஸ் தான் எனக்கும் அந்த ப்ரிவிலேஜ் இருந்தது அந்த டீமுக்கு ஆடுறதுக்கு. அப்போ நான் நெட்ஸில் ஆடிருக்கேன். லில்லி போலிங் அவரோட அந்த சயின்டிஃபிக் இன்புட்ஸு எப்படி சொல்லி கொடுக்குற விதம், என்ன ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், எந்த மாதிரி ஸ்விம்மிங் பண்ணும், பாடியை எப்படி வந்து சிறப்பாக மெயின்டைன் பண்ணணும், அது மாதிரி இன்ஸ்பைரிங். அப்போவே வந்து அவர் I think he was playing late 80ஸ்லேயே Northampton share லீகெல்லாம் போய் ஆடிந்தார். அப்போவே லீகோ கவுண்டியே கூட ஆடிந்தார். ஸோ குவாலிட்டி பிளேயர், லெஜெண்டரி. இந்த கேமில் ஐரானிக்கலி அந்த கவாஸ்கர் டிஸ்மிசல் போது தான் ரிச்சி பெனோட 248, அவர் legendary commentator, Australian leg spinner and captain Richie Benaud, of course is no more no, World Cup 14-15ல் இறந்துட்டார் அந்த பீரியடில். ஸோ அவர் வந்து அவரோட ரெக்கார்டை ஈக்குவல் பண்ணார் 248. அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக சௌஹானோட விக்கெட்டும் எடுத்து 249 போயிட்டு one of the greatest bowlers. அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் மெக்ரா பெரிய பெரிய பவுலர்ஸ்லாம் வந்து வான் வந்து 700 ப்ளஸ், மெக்ரா 500 ப்ளஸ்லாம் போயிட்டு எல்லாருக்குமே. ஆனால் டென்னிஸ் கீத் லில்லி வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா பேர்த்னா அது வேற லெவல். முக்கியமான விஷயம் காட் மார்ஷ் போல் லில்லின்னு அது ஒரு பெரிய இது. ஸ்கோர் கார்டில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் ஃபர்ஸ்ட்டு ராட் மார்ஷை வந்து அயர்ன் க்ளவுஸ்னுவான். பந்து வந்து அயர்ன் க்ளவுவில் பட்டு கொப்பளிச்சிரும், வெளில வெடிச்சிரும். அந்த அளவுக்கு பியூராக அந்த புவராக இருந்த விக்கெட் கீப்பர் மார்ஃப் ஆகி ஜெயண்ட் ஆகி, அவர் ஒரு ஸ்டாக்கி லெஃப்ட் ஹேண்டரு, நல்லா ஃபைட்டிங் கிரிக்கெட்டரு, அவர் லெஃப்ட் ஹேண்டரு. ஸோ அவர் நல்ல wicket keeper. Caught Marsh bowl Lillee, Cot Marsh அந்த காம்பினேஷன் வந்து ஹிஸ்ட்ரி புக்ஸில் அது வந்து என்ஷ்ரைண்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்காங்க. லில்லியோட ஃபேமஸ் இது என்னன்னா, அது முதுகு வந்து எலும்பே உடஞ்சிடுதுன்னு நினைக்கிறேன் வர்ச்சுவலி. அந்த மாதிரி ஃப்ராக்சர்லேருந்து கம்பேக் பண்ணி கண்ணா பின்னான்னு ட்ரெயின் பண்ணி ரன்னிங் பண்ணி ஸ்விம்மிங் பண்ணி உடம்ப ஸ்ட்ரெங்தன் பண்ணி அந்த கம்பேக் பண்ணி லில்லியோட அந்த லெஜெண்டரி டேல்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த சென்டினரி கேம் 77ல் 100வது வருஷம் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அந்த ஆஷஸில் 77ல் அட்டகாசமான கேம்லலாம் அவர் தான் மேன் ஆஃப் the match 10 4லாம் எடுப்பார். இங்கிலாண்டோட பர்டிகுலர்லி அவர் ஃபினாமினல் பண்ண என்னன்னா, லில்லியை பற்றி குதர்க்கமாக கிரிப்டிக்காக ஒரு மாதிரி கார்பிங்காக ஏதாவது சொல்லணும், நக்கலாக பண்ணணும் சொல்லணுமேன்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாகிஸ்தானுக்கு தான் வந்தார், இந்தியாவுக்கு வரவே இல்லை. ஆனால் ஒரு விக்கெட்டோ ரெண்டு விக்கெட்டோ எடுத்தார், அந்த ஃபெதர் பெட்ஸில் அவரால் போட முடியல. ஸோ அதை வந்து ஒரு நொட்டு சொல்கிற மாதிரி குற்றம் சொல்கிற மாதிரி அவர் கரியரில் ஒரு பிளாட் மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா என்ன வேணால் சொல்லலாம் இல்லையா? டெண்டுல்கர் போய் லாஸ்ட்டில் 100 அடிக்கலன்னு சொல்லி கூட அவரை வந்து லெஸர் பிளேயர் ஆக போகிறது இல்லை. ஆனால் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக இந்த மாதிரி ஒரு இன்புட்டை சொல்லுவாங்க. But legendary bowler, one of the greatest Dennis Keith Lillee, fast bowler, Australian fast bowler.
Okay sir, இப்போ இந்த மேட்ச்குள்ளேயே வருவோம், இந்த ஐகானிக் மேட்ச். ஏன்னா இப்போ இந்த விஷயம் சம்பவம் நடந்துச்சு. செகண்ட் இன்னிங்ஸில் வந்து சுனில் கவாஸ்கர் இந்த மாதிரி போனார். ரொம்பவே ஒரு லோ ஸ்கோர் தான் வந்து டார்கெட்டாக வந்துட்டு இந்தியா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. 143 தான் என்னமோ அடிக்கணும். பட் அதை நம்ம சேஸ் பண்ண விடாம ஜெயிச்சிருப்போமே சார்.
ஆமாம், அது லெஜெண்டரி ஃபினாமினல்.
அதை நீங்க
அது எப்போ பார்த்தாலும் ஆஸ்திரேலியா டூர் போச்சு வந்தாலே, இப்போ கூட நம்ம 17-18ல் கோலி சாஸ்திரி மேனேஜரில் போயிட்டு அப்புறம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பூஜாரா பேட்டிங் அது இதெல்லாம் பார்த்தோம். 2021 கோவிட் போது பார்த்தோம். இப்போ ரீசெண்ட் பாஸ் பார்த்தோம். இப்போ அடிப்பட்டோம் ஆஃப்கோர்ஸ் ரெண்டு டூர் சாஸ்திரி மேனேஜரில் கோலி ரஹானேலாம் போச்சு கூட எப்போ பார்த்தாலும் எல்லாருமே அந்த ஏர்லியர் ஜென்ரேஷன் கண்டிப்பாக 81 மெல்பர்ன் கபில் தேவ் காலை உடச்சி 5 ஃபர் எடுத்ததை பற்றி ரெமனைஸ் பண்ணாதவனே இருக்கவே மாட்டான். அன்லஸ் அஃப்கோர்ஸ் அவனுக்கு கோமா வந்து அம்னீஷியா வந்து எல்லாம் மறந்தா தவிர இந்த மேட்சை பற்றி எல்லாருக்குமே பிரசித்தமாக ஃபோர் ஃப்ரண்ட் மெமரியில் இருக்கும். விஸ்வநாத்தோட 100, அந்த கான்ட்ரவர்ஷியல் வாக் அவுட்டு கவாஸ்கர்து, அதுக்கு அப்பாற்பட்டு கபில் தேவோட 5 ஃபர். ஏர்லியராக ஈவினிங்கில் I think கொஞ்சம் கர்சன் காவரின்னு லெஃப்ட் ஆர்ம் சீமர் 100 விக்கெட் எடுப்பார் டெஸ்ட் மேட்ச்சில். சௌராஷ்டிராவோட சீமர் கர்சன் தேவராஜ் காவரின்னு அவர் ஒரு 2 ஃபர் எடுப்பார். சேப்பல் ரவுண்ட் லெக்ஸ் போல்ட் எடுப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா overnight I think 20 for 3 or something இருப்பாங்க. பால்ட்ரி ஸ்கோர் தான் சேஸ் பண்ணோம், சுருட்டிடுவாங்க இந்தியா. கபில் தேவ் 5, தோஷின்னு ஒரு லெஃப்ட் ஆர்மர் இருந்தார் ரீசெண்டாக பாவம் நோ மோர் நோ, அவர் புரோக்கன் போனை வச்சு ஆடினது. சிவலால் யாதவ். ஸோ எல்லாருமே இன்ஜுரிஸ்க்கும் அப்பாற்பட்டு they rose above it and fought. அதாவது அந்த கலெக்டிவாக யூனிசன்னாக தே பஞ்ச் அபவ் the வெயிட்ன்றான் பாருங்க ஆங்கிலத்தில். ஸோ அவங்களுக்கு என்ன சரக்கு இருக்கோ அதை எக்ஸீட் பண்ணிட்டாங்க அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை. முக்கியமான விஷயம் சீரீஸ் ட்ரா ஆச்சு, அதுதான் அது ஐகானிக் கேம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அதே போல இதுல இன்னொரு பேர் வந்து அதிகமா பேசப்பட்டது யாருன்னு பார்த்தா சேட்டன் சௌஹான் அப்படின்ற ஒரு பிளேயர் தான். பெரும்பாலும் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு சில சுனில் கவாஸ்கர், கபில் தேவ், அப்புறம் ரவி சாஸ்திரி இந்த மாதிரியான ஆட்கள் பேர் தான் நிறைய பிரபலமா தெரியப்படுது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சொல்றேன். இப்போ சேட்டன் சௌகான் வந்து எந்த மாதிரியான ஒரு பிளேயர்?
அவர் ஃபினாமினல் பிளேயர், நல்ல பிளட் அண்ட் கட்ஸ் பேட்ஸ்மன்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் என்ன ஐரனினா 2000 டெஸ்ட் மேட்ச் ரன்ஸ் அடிச்சுட்டு கூட டெஸ்ட் மேட்ச்ல 100 அடிக்கலன்ற ஒரு ரேர் ரெக்கார்டாக என்னன்னு சொல்ல. But unfortunately is also no more now. 2007-8 கூட இந்தியா ஆஸ்திரேலியா போர்ச்செல்லாம் கூட அவர் தான் மேனேஜராக வந்தார், கிரிக்கெட் மேனேஜர். டெல்லி சேர்ந்தவர், ராஜ்புட் ஃபைட்டரு, நிறைய கேம்ஸு கவாஸ்கரோட பேர் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் தான் அஃப்கோர்ஸ் ஸ்ரீகாந்த் அவரை ரீப்ளேஸ் பண்ணி கவாஸ்கரோட ஓப்பனிங் பேராக இருந்தார். அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இவர் கராச்சிலேயோ பாகிஸ்தான் டூர்லேயோ ஒரு 90 அடிச்சுட்டு 100 அடிக்கும். இந்த சீரீஸில் கூட ஒரு 85, நீங்கள் சொல்கிற அந்த செகண்ட் இன்னிங்ஸில் சால்வேஜிங் ஃபைட்டிங் ஸ்டாண்டில் சௌஹான் 85, 100 அடிக்க முடியல. ஏர்லியர் டூர் 77-78 ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ், இந்த பேக்கர் ரெவல்யூஷன் போது ஆஸ்திரேலியன்ஸ் ஒரு செகண்ட் ஸ்ட்ரிங் சைடு பாப் சிம்சனை வச்சுட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் ஆடுவாங்க. அந்த சைடோடையும் நம்ம இந்தியா மோதினோம். அப்போ தான் கவாஸ்கர் 3 மேட்ச் செகண்ட் இன்னிங்ஸ் 100 அடிப்பார். அந்த டூர்லேயும் சௌஹான் நல்லா ஆடி இருக்காரு. விஸ்வநாத் 6 50 இன் ரோ அடிப்பார். அந்த சீரீஸ் 3-2 வின் பண்ணுவாங்க 77-78. அப்போலேருந்தே அவர் சர்க்கியூட்ல இருக்கார் சௌஹான். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அந்த 100 ரன் அடிக்க முடியல. அது ஒன் ஆஃப் those ironies. ஆனால் பிளட் அண்ட் கட்ஸ் ஃபைட்டரு. 77-78 அவர் கொஞ்சம் பல்லு கொஞ்சம் பெருசுன்ற மாதிரி இருக்கும். அவர் தாம்சன் அவங்கெல்லாம் போலிங், கிளார்க்கெல்லாம் எல்லாம் ரேப்பிடாக ஃபாஸ்ட்டாக போடுவாங்க அந்த காலத்தில் எல்லாருமே. அஃப்கோர்ஸ் தாம்சன் ரொம்ப ஃபயரி ஃபாஸ்ட் போலர், ஒரு மாதிரி அந்த கோல்ட் பிளட்டடாக இருப்பார், தலையே எய்ம் பண்ணுறான்ற மாதிரி இருக்கும். அவர் போடுறச்சே சௌஹான் பல்லு பெருசுனால ஏதோ சிரிக்கிற மாதிரி போலர் இரிட்டேட் ஆகிட்டார் போல் இருக்கு. அப்புறம் கவாஸ்கர் கூட பார்த்து சொல்லிட்டு, நீ பாட்டு போலரை பார்த்து சிரிக்கிற மாதிரி பண்ணாதடா, அவன் வந்து டபுளாக இன்னும் ஸ்பீடை இன்னும் இரிட்டேட் ஆகி காலில் வாலில் நெருப்பு வச்சா மாதிரி பத்திப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோக்குலராக கவாஸ்கர் கூட ஒரு சைட் லைட்டாக சொல்லியிருக்கார். பட் கவாஸ்கர் ரொம்ப பிடிச்ச பிளேயரு, ஃபைட்டிங் கிரிக்கெட்டர், டெல்லி சேர்ந்தவர். ஒன் ஆஃப் those ironies, 2000 run அடிச்சுட்டு கூட ஒரு நீங்கள் நாளைக்கு குயிஸ் ஷோ கண்டக்ட் பண்ணீங்கன்னா இது ஒரு நல்ல குயிஸ் ஷோ, நல்ல கேள்வி கூட. இது பார்த்தீங்கன்னா சேட்டன் சௌஹான் தான் 2000 ரன் அடிச்சுட்டு கூட டெஸ்ட் மேட்ச் 100 அடிக்கலன்றது ஒரு ஐரணி அவருக்கு.
ஒரு செஞ்சுரிஸ் கூட. சார். அதே போல் நம்ம இன்னும் ஸ்கோர் கார்ட்ஸ்லாம் எடுத்து வச்சு பார்த்தோம்னா ஆலன் பார்டர் அவரு வந்து ஒரு செஞ்சுரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல போட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு.
அப்புறம் கிரேக் சாப்பல், இந்த மாதிரி லெஜண்ட்ஸா பஞ்ச் ஆஃப் லெஜண்ட்ஸ் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கேடி வால்டர்ஸ் ஒரு 70 அடிப்பார் அந்த டூரில். I think Kim Hughes one of the earlier கேம்ஸில் double 100, Greg Chappell double 100. I remember all those series. ரொம்ப விவிடாக ஞாபகம் இருக்குது. எவ்வளோ வருஷம் ஆச்சு, நியர்லி 50 இயர்ஸ் 45 இயர்ஸ் ஆனால் கூட ரொம்ப விவிடாக இருக்குது. ஏன்னா ஃபார்மேட்டிவ் நம்ம ஸ்கூல் பாய் அந்த மாதிரி சமயத்தில் இருக்கிறச்ச உங்களுக்கு வந்து க்ரீனாக ஃபர்டைலாக அந்த இம்ப்ரிண்டான அந்த மெமரி வந்து ரொம்ப ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம் இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் one of those games where India really fought, punched above the weight and most importantly and Australian சாயிலில் போயிட்டு ஒரு ஜெயண்ட் லைக் ஆஸ்திரேலியாவை டெசிமேட் பண்ணி சீரீஸை லெவல் பண்ணுது. அது ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக் கேம் தான். அது நல்லா அழகாக பிக் பண்ணியிருக்கீங்க அந்த கேமை நீங்கள்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். நம்ம மீண்டும் இன்னொரு ஒரு ஐகானிக் மேட்ச்ல சந்திக்கலாம் சார்.
நன்றி, வணக்கம்.